ஓகே, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே சாப்பிட வந்திருக்கோம். யாரும் எங்களுக்கு ரெஃபர்லாம் பண்ணல. ஜஸ்ட் நாங்கள் ரோட் சைடில் போகும்போது பார்த்து தான் சாப்பிட வந்தோம். ஓகே, டேஸ்ட் வைஸ் ஓகே தான். ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பெக்டேஷன் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கு. பட் ரேட் எல்லாம் என்ன எதுவும் தெரியல. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை பற்றி கிளியராக சொல்கிறோம். இங்கே பெஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எலிப்பூச்சியும் எறா தொக்கும் பெஸ்ட்டாக இருக்குது நாங்கள் ஆர்டர் பண்ணதில். ஃபிஷ்ஷும் கூட நல்லா பெரிய சைஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட் என்னன்னு தெரியல, செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். ஃபோர் ஹண்ட்ரடா? ஓகே, ஃபோர் ஹண்ட்ரட் இது ஒர்த்து தான் இந்த சைஸ். கடல் விருந்து கடை நல்லா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ரிவ்யூஸ் சொல்லுங்க. ஓகே, கடல் விருந்துக்கு வாங்க, சந்தோஷமா போங்க. இந்த விருந்து வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது we are satisfied. கண்டிப்பா இன்னொரு தடவை ட்ரை பண்ணிட்டு உங்களோட ரிவ்யூஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பேர், என் பேர் வந்து பிரபாகரன். நம்பர் வந்து double nine four one six eight six double four three.
Hello all, இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கடல் விருந்து ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஓகே. நாங்கள் ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா பாறை ஃபிஷ் ஃப்ரை அண்ட் எலிப்பூச்சி அண்ட் ப்ரான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே இது வரையும் டேஸ்ட் வைஸ் ஓகே தான். பட் பில் போடும்போது தான் ரேட் வைஸ் என்னன்னு தெரியும். பட் எல்லாருமே மஸ்ட் ட்ரை இது. நல்லா ஒரு சீ ஃபுட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா எங்கள் கடல் விருந்து கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
எந்த இடத்துல இருக்குங்க அது?
இது நம்ம பட்டினப்பாக்கம் அந்த பேக்ல பீச் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ரோட்ல வந்தீங்கனாலே கூட்டம் அதிகமாக இருக்கிற கடைனா நம்ம கடல் விருந்து கடை தான்.
சாப்பாடு எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு.
என்னென்ன சாப்பிட்டீங்க?
எறா எல்லாமே பிடிச்சிருந்தா?
நான் நான்வெஜ்ஜே சாப்பிடல. நான் ரச சாதம் மட்டும் தான் சாப்பிட்டேன்.
அது உங்களுக்கு நல்லா இருந்ததா?
ரசம் எப்படிடா இருந்துச்சு?
டேஸ்ட் நல்லா இருந்தா?
ரசம் சூப்பராக இருந்துச்சு.
நான்வெஜ் அப்பா என்ன சொன்னாங்க? அப்பா பாட்டி என்ன சொன்னாங்க?
அப்பா பாட்டி வந்து நான்வெஜ் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
மீன்லாம் மொறு மொறுன்னு இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஓகே.
உங்களுக்கு எப்படி இருந்தது டேஸ்ட்?
நல்லா இருந்துச்சு.
இந்த கடையில எல்லாமே சர்வீஸ் ஐடி நல்லா பண்றாங்களா?
எனக்கு நிறைய கோல்டு கொண்டு கொடுத்தாங்க, அதனால நல்லா பண்ணாங்க.
நல்லா சர்வீஸ் பண்றாங்க.
ஆ
டேஸ்ட்லாம் எப்படி இருந்தது?
எத்தனை வாட்டி சொல்றது, நல்லா இருந்துச்சு.
இது வந்து கடல் விருந்து ப்ரோ. இது இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா பட்டினப்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மீன உணவு கடை பக்கத்துலேயே இருக்கு. கட்டி புதுசாக ஓப்பன் பண்ணிருக்க கடை. இது வந்து ஒரு மாசமா இருக்கு இந்த கடை. நானே ஒரு ஃபோர் டைம் ஃபைவ் டைம் வந்து சாப்பிட்ருக்கேன். ஃப்ரெண்டு கடை தான் இது. ஒரு ஃபோர் டைம் ஃபைவ் டைம் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அது இல்லாமல் ஏசியும் அவைலபிளாக இருக்கு. பசங்க சர்வீஸ்லாம் நல்லா பண்றாங்க. நம்ம என்ன கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்துட்றானுங்க. அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது இந்த கடையில்.
கடல் விருந்துன்ற பேருக்கு என்ன காரணம்?
ஒரு கஸ்டமர் வந்து நம்ம தேடி வராங்கன்னா, இப்போ வெளியூர் கஸ்டமர்லாம் வந்து சீ ஃபுட் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம பசங்கள்லாம் வந்து இங்கே சாப்பிட்டு பழகிடுச்சு. அவங்கெல்லாம் வந்து ஒரு விருந்து மாரி வைப்பாங்க, கடல்ல விருந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எறா இருக்கு, கடமா இருக்கு, சொரா புட்டு இருக்கு, நெத்திலி இருக்கு, வஞ்சிரம் இருக்கு, சீலா மீன் இருக்கு, ஐலா மீன் இருக்கு, பாறை மீன் இருக்கு. மீன்ல வந்து எல்லா மீனும் இருக்கு. இங்க ஸ்பெசிஃபிக்கா வந்து பார்த்தீங்கன்னா சொரா புட்டு வந்து எங்குமே செய்ய தெரியாது யாருக்குமே. இங்க ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் அது பண்றோம். அது இல்லாமல் நண்டு வந்து ஃப்ரைலையும் இருக்கு, ட்ரைலையும் இருக்கு. அப்புறம் வந்து சிக்கன் தொக்கு இருக்கு, எக் தொக்கு இருக்கு, அப்புறம் கடமா இருக்கு. அப்புறம் வேற என்ன, அப்புறம் சங்கு கறி வந்து வீக்லி ஒரு டூ டைம்ஸ் கிடைக்கும். அது ஏன்னா என்னைக்கு கிடைக்கும் எங்களால சொல்ல முடியாது. ஏன்னா சங்கு கறி எப்போ ஸ்டாக் வருதோ அப்போ சங்கு கறி இருக்கும், நத்த கறி இருக்கும். இதை ஸ்பெசிஃபிக்காக இங்கே பண்றோம் நாங்கள்.
அடிக்கடி விரும்பி கேட்கறது என்ன?
இங்கே அதிகமாக மோஸ்ட்டாக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கடமா போவோம். நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக போவோம் கடமா. ஒன்று வந்து எறா, அப்புறம் வந்து வஞ்சிர மீன், பாறை மீன், சங்கரா மீன், மீன் வகை வந்து எல்லாமே இங்கே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்ப இந்த கடல் விருந்து கடை எப்போ எத்தனை வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு?
இந்த கடை வந்து ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேமிலியிலேருந்து ரன் பண்ணியிருந்தாங்க. அப்போ கடை நேம்லாம் வைக்கல. இப்போதான் வந்து ஃப்ரெண்டு வந்து பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடல் விருந்து ஒரு கடை பேரில் வச்சு பண்ணி ரெண்டு மாசமா இருக்கு இந்த கடை.
செலிபிரிட்டி யாராவது வந்திருக்காங்களா சினிமால இருந்து?
வருவாங்க வருவாங்க ஆனால் இன்னும் யாரும் நாங்கள் இன்வைட் பண்ணல, யாருமே நாங்கள் யாருமே கூப்பிடல. ஏன்னா கஷ்ட கடை நல்லா ரன்னிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டோம் ஃப்ரீயாகவே. போட ஐம்பது ரூபாய் தானா. சைடிஷ் வந்து ஒரு சைடிஷ் ஒரு ஒரு ரேட்டு. இந்த எறா, கடமா, சொரா புட்டு, நெத்திலி, கட்லைட்டு, சிக்கன் கிரேவி எல்லாமே ஹண்ட்ரட் தான். இந்த ஃபிஷ் மட்டும் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். அதேமாரி இந்த சங்கு கறின்றது வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கும். அது வந்து எப்போ வந்து எங்களுக்கு ஸ்டாக் வருதோ அன்னைக்கு நாங்கள் போட்டுருவோம். ஆனால் அது ரேர் தான் அது சங்கு கறின்றது.
இப்போ உங்க கடை எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ப- பட்டினப்பாக்கம் டிப்போ அங்கேருந்து ஒரு நாலஞ்சு கடை தள்ளி வந்தீங்கன்னா மீன உணவு ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்கு பக்கத்திலேயே கடல் விருந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கு. வித் ஏசியோடு நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கோம். அது வந்து அப்டேட் உங்களுக்கு சொல்றோம் கம்பல்சரி.
கடை எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ க்ளோஸ் ஆகும்?
காலையில பத்து மணி கடை ஓப்பன் ஆயிடும்னா பதினொரு மணிக்கெல்லாம் எல்லாமே ரெடி ஆயிடும். சரிங்களா? நைட்டு பதினொன்றரை வரைக்கும் கடை இருக்கு கம்பல்சரி. ஆனா நீங்க ஒரு பதினொரு மணிக்குள்ள வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பொறுமையா சாப்பிட்டு போகலாம். பதினொன்றரைக்கா வந்தீங்கன்னா கொஞ்சம் போலீஸ்லாம் அடிக்கடி வருவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் இதுவா இருக்கும். நீங்க ஒரு பதினொரு மணி வரைக்கும், அதான் காலைல பதினொன்று டு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் கடை இருக்கு. நைட்ல வந்து சிக்கன் ரைஸ் அந்த ஐட்டமும் இருக்கு. அப்புறம் எறா தோசை இருக்கு, கடமா தோசை இருக்கு, சொரா தோசை இருக்கு, ஃபிஷ் தோசை இருக்கு, அப்புறம் சில்லி சிக்கன் எல்லாமே ரெகுலரா இருக்கிற வேற ஐட்டமும் இருக்கு.
இப்போ யாராவது ரொம்ப தூரத்துல இருந்து வந்து சாப்பிட்டுருக்காங்களா? ஒரு வாட்டி சாப்பிட்டு போயிட்டு டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
நம்ம கடையில ஒருத்தர் முந்தானத்து வந்து சாப்பிட்டு இருந்தாரு. அவர் சிதம்பரம் அவர் வீடு. அவர் அப்புறம் திருப்பி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இங்க சென்னையில இருக்காங்க, அவங்கள கூட்டு வந்து அவர் சாப்பிட்டு போனாரு. என்ன நான் தான் அட்டன் பண்ண அவரை. அவர் சொன்னாரு, நம்ம எல்லாமே நல்லா இருக்கு, அடிக்கடி வரோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் போனாங்க.
பார்ட்டி ஆர்டர்ஸ் அந்த மாதிரி கேட்கறாங்களா? இந்த மாதிரி கல்யாணம்
அது இல்லாம ஒரு கஸ்டமர் என்ன பண்ணாங்க, சாப்பிட்டு இங்க பிடிச்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கி போயிடுறாங்க, எங்க ஓனர் நம்பர். அங்கேருந்து வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ அது மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஜீனி ஆர்டர் ஒன்று இருக்கு. அது இங்க போட்டாங்கன்னா அவங்க என்னென்ன கேட்குறாங்க, என்னென்ன ஃபுட் இது இருக்குன்னு முன்னாடி கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அதுல என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு அவங்க பே பண்ணிட்டு அப்படி- அப்படியே அனுப்பிச்சு விட்ருவாங்க அவங்க சொல்ற இடத்துக்கு, லொகேஷனுக்கு.
இப்போ எவ்வளோ குவான்டிட்டில இருந்து தரீங்க இப்போ நான்வெஜ் பொறுத்த வரைக்கும்? இப்போ இவ்வளோதான்.
அதான் நான் பிளேட் கணக்கு தானே. பிளேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ண்ணா.
எல்லாமே எல்லாமே பிளேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். மீன் மட்டும் சைஸ்க்கு எல்லாமே மாறும். இப்போ வஞ்சிரம் ஒரு ரேட் இருக்கும், வவ்வால் ஒரு ரேட் இருக்கும், பாறை ஒரு ரேட் இருக்கும். ஐலா வந்து நூறுரூபாயில கொடுத்துட்றோம். ஏன்னா எல்லாருமே மீன் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கு வர எல்லாமே மீன் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க சொல்லிட்டு ஐலா மட்டும் எப்பவுமே ரெகுலராக நூறுரூபா எப்பவுமே இருக்கும். வஞ்சிரம் வந்து ஒரு ரேட்டு, அன்னைக்கு என்ன ரே மார்க்கெட் ரேட்டு போதும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. எல்லா நைட்டும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் நைட் நம்ம கடையில வந்து கஸ்டமர் உட்காந்து கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதுவும் சாட்டர்டே சண்டேலாம் மோஸ்ட் ஆஃப் எது எங்ககிட்ட என்ன பண்றது எங்களுக்கே தெரியாத மேல இருக்கும்.
கண்ட்ரோலா பண்ண முடியாது.
ஆமா, சாட்டர்டே சண்டே க்ரௌட் சூப்பரா இருக்கும். சேல் சேல் நல்லா ஆகுது. கடை கடை பேருக்கு நல்ல சூப்பர் சேல் இருக்கு. கஸ்டமரும் வந்து பசங்க நல்லா நீட்டா பண்றாங்க அப்படின்னு ஒரு காரணம் நல்லா பக்காவா இருக்கு. கடையில இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா போயின்னு இருக்கு.
இந்த டோர் ஸ்டெப் சர்வீஸும் கொடுக்குறீங்களா நீங்க? சில பேர் ஃபோன் பண்ண
டோர் ஸ்டெப் நம்ம பண்றது இல்ல. இப்போ வந்து கஸ்டமர் வந்து இங்க எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்க இப்போ உங்களுக்கு போ ஆர்டர் போட்டீங்கன்னா நீங்க தருவீங்களான்னு கே சொல்லி கேட்பாங்க. எங்க நம்பருக்கு முன்னாடி கொடுத்துருவோம். அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாரி இதெல்லாம் இருக்கான்னு கேட்பாங்க. இதெல்லாம் இருக்கு மேடம், இதெல்லாம் இந்த ப்ரைஸ் வரும். அவங்க ஜிபே பண்ணிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு அவங்க ஸ்விக்கி ஆளுங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு போட்டு விட்ருவோம். நல்லா நீட்டாக பார்சல் பண்ணி அவங்க என்னென்ன கேட்குறாங்க அதெல்லாம் கரெக்டாக போட்டு அனுப்பிச்சிடுவோம். அவங்க வந்துருச்சுன்னா ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ஆ ஓகேப்பா தேங்க்ஸ்ப்பா அப்படின்றோம். அவ்வளோதான்.
சென்னையில எங்க இருந்தாலும் டெலிவரி.
ஆமா, சென்னையில் எங்கே இருந்தாலும் அதான் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஸ்விக்கி அலோடு இருக்கு. அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள வந்துட்டோம். இப்போ அவுட் ஆஃப் சிட்டி நம்மளால பண்ண முடியாது, ஏன்னா அது வேணா பண்ணலாம். அந்த பொடி வந்து அது சேல்ஸுக்கும் வருது. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து சேல்ஸுக்கும் வந்துடும். ஒரு டப்பா வந்து நூ நூறுரூபான்றது மாதிரி வந்துடும். அந்த பொடி வந்து நீங்க வீட்டில் கூட நீங்க சமைச்சு கூட சாப்பிடும்போது அந்த பொடி போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது நல்லா இருக்கும். அந்த பொடி அந்த பொடி ஒரு டேஸ்டா இருக்கும்.
இப்ப இந்த கடல் விருந்தை பொறுத்த வரைக்கும் மதியம் சாப்பாடு மட்டும்தானா இல்ல காலைல டிஃபன்?
மதியம் சாப்பாடுனா சாப்பாடு சிக்கன் ரைஸ் அந்த ஐட்டமும் இருக்கு. அப்புறம் சீ ஃபுட் ஐட்டம் எல்லாமே இருக்கு. ரெகுலரா சீ ஃபுட் ஐட்டம் எல்லாமே இருக்கு. நைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா எறா தோசை, கறி தோசை, சொரா தோசை இருக்கு. அப்புறம் கடமா தோசை இருக்கு. இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்கா பண்றது. அப்புறம் நைட்ல கொத்து பரோட்டா, நார்மல் பரோட்டா இருக்கு. கலக்கி கிழக்கி அது எல்லாமே ரெகுலரா பண்றது எல்லாமே இருக்கு. கடையோட நம்பர் பாத்தீங்கன்னா nine double zero three six two double zero seven two. முன்னாடி நம்பர் சொல்றேன், nine double zero three six two double zero seven two. கடையோட ஓனர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ். நீங்கள் எந்த டைம்ல கால் பண்ணாலும் அவர் எடுப்பார். நீங்கள் விடிய காலைல மூணு மணிக்கு போனாலும் சரி, மதியம் மூணு மணிக்கு போனாலும் சரி, அவர் எடுப்பார். ரெகுலராக மூச்சு தான் இருப்பார் அவரு, அவர் எடுப்பார். அதுமாரி என்னென்ன ஃபுட்டு மீன் இருக்குன்ட்டு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் நீங்கள் ஜிபே பண்ணாலே உங்க வீடு தேடி வந்துடும் அந்த ஃபுட்டு. எல்லாரும் கடல் வீட்டுக்கு மறக்காம வாங்க. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட கலகலப்பா போங்க.